சாய்ராம். உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ஒரு அதிசயம் சொல்வேன், அந்த அதிசயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ஒரு அதிசயம் சொல்வேன், அந்த அதிசயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் நடந்த விந்தை அல்லவா என்றும் அவரே எனக்கு சொந்த தந்தை அல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ஒரு அதிசயம் சொல்வேன், அந்த அதிசயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே. கனவில் வந்தார் கனவில் வந்தார் மனதினில் மேலே, மகிழ்ந்து நின்றேன் மகிழ்ந்து நின்றேன் சிலையினை போலே. கனவில் வந்தார் கனவில் வந்தார் மனதினின் மேலே, மகிழ்ந்து நின்றேன் மகிழ்ந்து நின்றேன் சிலையினை போலே. தன்னை உணர்ந்தேன் தன்னை உணர்ந்தேன் அவர் வாசகத்தாலே, என்னை மறந்தேன் என்னை மறந்தேன் வாசவத்தினாலே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ஒரு அதிசயம் சொல்வேன், அந்த அதிசயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் நடந்த விந்தை அல்லவா என்றும் அவரே எனக்கு சொந்த தந்தை அல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ஒரு அதிசயம் சொல்வேன், அந்த அதிசயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே. மன அறையில் இறைவனையாக அவரை போற்றுவேன், மன அறையில் இறைவனாக அவரை போற்றுவேன். அந்த நினைவினிலே எப்போதும் நானும் வாழுவேன், அந்த நினைவினிலே எப்போதும் நானும் வாழுவேன். பணிவுடனே பண்புடனே அவரை சரணடைவேன், பண்புடனே பண்புடனே பணிவுடனே அவரை சரணடைவேன். அந்த ரகசியத்தை கேட்கும் எவர்க்கும் நான் கூறுவேன், அந்த ரகசியத்தை கேட்கும் எவர்க்கும் நான் கூறுவேன். உனக்கும் மட்டும் உனக்கும் மட்டும் ஒரு அதிசயம் சொல்வேன், அந்த அதிசயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் நடந்த விந்தை அல்லவா என்றும் அவரே எனக்கு சொந்த தந்தை அல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ஒரு அதிசயம் சொல்வேன், அந்த அதிசயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே.